மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம்10யூனுஸ், ஆயத்து 75 முதல் 109 வரை. பின்னர் மூசாவையும் ஹாரூனையும் ஃபிரௌனிடமும் அவனுடைய பிரமுகர்களிடமும் நம்முடைய அத்தாட்சிகளுடன் அனுப்பினோம். ஆனால் இவர்களும் ஆணவம் கொண்டு குற்றவாளிகளான மக்களாகவே ஆனார்கள். நம்மிடமிருந்து அவர்களுக்கு சத்தியம் வந்தபோது, நிச்சயமாக இது தெளிவான சூனியமே ஆகும் என்று கூறினார்கள். அதற்கு மூசா, உங்களிடம் சத்தியமே வந்தபோது அதை பற்றியா நீங்கள் இவ்வாறு கூறுகிறீர்கள்? இதுவா சூனியம்? சூனியக்காரர்கள் வெற்றி பெறவே மாட்டார்கள் என்று கூறினார். அவர்கள், எங்கள் மூதாதையர்களை எதன் மீது நாங்கள் கண்டோமோ அதிலிருந்து எங்களை திருப்பிவிடவும், இந்த பூமியில் உங்கள் இருவருக்கும் பெருமை உண்டாக்கிக் கொள்வதற்குமா நீங்கள் எங்களிடம் வந்தீர்கள்? எனினும் நாங்கள் உங்கள் இருவர் மீதும் நம்பிக்கை கொள்பவர்கள் அல்லர் என்று கூறினார்கள். ஃபிரௌன், தேர்ச்சி பெற்ற சூனியக்காரர்கள் ஒவ்வொருவரையும் என்னிடம் கொண்டு வாருங்கள் எனக் கூறினான். அதன்படி சூனியக்காரர்கள் வந்ததும், நீங்கள் எரிய விரும்புவதை எரியுங்கள் என்று மூசா அவர்களிடம் கூறினார். அவர்கள் எரிந்தபோது மூசா, நீங்கள் கொண்டு வந்தவை சூனியமே, நிச்சயமாக அல்லாஹ் விரைவிலேயே இவற்றை அழித்து விடுவான். அல்லாஹ் விஷமிகளின் செயல்களை நிச்சயமாக சீர்படச் செய்ய மாட்டான் என்று கூறினார். இன்னும் குற்றவாளிகள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன் வாக்குகளை சத்தியத்தை கொண்டு நிலைநாட்டுவான். ஃபிரௌனும் அவனுடைய பிரமுகர்களும் தங்களை துன்புறுத்துவார்களே என்ற பயத்தின் காரணமாக மூசாவின் மீது அவருடைய சமூகத்தாரின் சந்ததியினர் சிலரை தவிர நம்பிக்கை கொள்ளவில்லை. ஏனெனில் நிச்சயமாக ஃபிரௌன் அந்த பூமியில் வலிமை மிக்கவனாக இருந்தான், வரம்பு மீறிக் கொண்டிருந்தான். மூசா, என் சமூகத்தாரே, நீங்கள் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்பவர்களாக இருந்து நீங்கள் மெய்யாகவே அமைதியை விரும்புபவர்களாக இருந்தால் அவனிடமே பொறுப்பேற்படுத்துங்கள் என்று கூறினார்.
அவர்கள், நாங்கள் அல்லாஹ்வையே முற்றிலுமாக பொறுப்பேற்படுத்துகின்றோம். எங்கள் இறைவனே, அநியாயம் செய்யும் மக்களின் தீமைகளுக்கு எங்களை ஆளாக்கி விடாதே என்று பிரார்த்தித்தார்கள். அமைதியை நிராகரிக்கும் மக்களிடமிருந்து உன் அருளினால் நீ எங்களை காப்பாற்றுவாயாக. ஆகவே மூசாவுக்கும் அவருடைய சகோதரருக்கும், நீங்கள் இருவரும் உங்கள் சமுதாயத்தினருக்காக பட்டினத்தில் வீடுகளை அமைத்துக் கொடுங்கள். உங்களுடைய அவ்வீடுகளையே உங்களுடைய திசையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இன்னும் அவற்றில் இறைவனுடைய கட்டளைகளை உறுதியாக நிலைநிறுத்துங்கள். மேலும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நற்செய்தியும் கூறுவீராக என்று வஹி அறிவித்தோம். இன்னும் எங்கள் இறைவனே, நிச்சயமாக ஃபிரௌனுக்கும் அவனுடைய பிரமுகர்களுக்கும் அலங்காரத்தையும் இவ்வுலக வாழ்க்கையின் செல்வங்களையும் கொடுத்திருக்கின்றாய். எங்கள் இறைவனே, அதனால் அவர்கள் உன் பாதையை விட்டு வழி கெடுக்கிறார்கள். எங்கள் இறைவனே, அவர்களுடைய செல்வங்களை அழித்து அவர்களுடைய நெஞ்சங்களையும் கடினமாக்கி வைப்பாயாக. நோவினை தரும் வேதனையை அவர்கள் பார்க்காத வரையில் அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்று மூசா கூறினார். இறைவன் கூறினான், உங்கள் இருவரின் பிரார்த்தனையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனவே நீங்கள் உறுதியாக இருங்கள். அறியாதவர்களாக இருக்கிறார்களே, அவர்களின் வழியை நீங்கள் இருவரும் பின்பற்றாதீர்கள் என்று கூறினான். மேலும் இஸ்ராயலின் சந்ததியினரை நாம் கடலை கடக்க வைத்தோம். அப்போது ஃபிரௌனும் அவனுடைய படைகளும் கொடுமையும் பகைமையும் கொண்டு அவர்களை பின்தொடர்ந்தனர். அவன் மூழ்க ஆரம்பித்ததும் அவன், இஸ்ராயலின் சந்ததியினர் எந்த இறைவன் மீது நம்பிக்கை கொண்டுள்ளார்களோ அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை என நானும் ஒப்புக்கொள்கின்றேன். இன்னும் நான் அவனையே ஏற்றுக்கொள்பவர்களில் ஒருவனாக இருக்கின்றேன் என்று கூறினான். இந்த நேரத்தில்தானா? சற்று முன் வரையில் திடனாக நீ மாறு செய்து கொண்டிருந்தாய். இன்னும் குழப்பம் செய்பவர்களில் ஒருவனாகவும் இருந்தாய். எனினும் உனக்கு பின் வருபவர்களுக்கு ஓர் அத்தாட்சியாக இன்றைய தினம் நாம் உம்மை பற்றியதை பாதுகாப்போம். நிச்சயமாக மக்களில் பெரும்பாலானோர் நம் அத்தாட்சிகளை பற்றி அலட்சியமாக இருக்கின்றார்கள்.
நிச்சயமாக நாம் இஸ்ராயலின் சந்ததியினரை சத்தியத்தில் நிலைநிறுத்தி தூய்மையானவற்றையும் அளித்தோம். எனினும் ஞானம் அவர்களிடம் வரும் வரையில் அவர்கள் மாறு செய்யவில்லை. நிச்சயமாக உம் இறைவன் அவர்கள் எதில் மாறு செய்து கொண்டிருந்தார்களோ அதனை இறுதி நாளில் அவர்களுக்கிடையே தீர்ப்பளிப்பான். நாம் உம்மீது இறக்கியுள்ளதில் தெளிவு வேண்டுமெனில் உமக்கு முன்பாக வேதத்தின் வழி இருக்கிறார்களே, அவர்களிடம் கேட்பீராக. நிச்சயமாக உம் இறைவனிடமிருந்து உமக்கு சத்தியம் வந்துள்ளது. எனவே தெளிவு அற்றவர்களில் நீரும் ஆகிவிடாதீர். அன்றியும் அல்லாவின் அத்தாட்சிகளை பொய்ப்பிப்போரில் ஒருவராகவும் நீர் ஆகிவிடாதீர். அவ்விதமாயின் நஷ்டமடைவோரில் நீரும் ஒருவராவீர். நிச்சயமாக எவர்கள் மீது உம்முடைய இறைவனின் வாக்கு மெய்யாகிவிட்டதோ அவர்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள். நோவினை தரும் வேதனையை அவர்கள் காணும் வரையில் அவர்களிடம் எல்லா அத்தாட்சிகள் வந்தாலும் சரியே. யூனுசுடைய சமூகத்தாரைப் போல் தங்களுக்கும் நம்பிக்கை பலனளிக்க வேண்டி மற்ற ஊராரும் ஏன் நம்பிக்கை கொள்ளவில்லை? அவர்கள் நம்பிக்கை கொண்டதன் காரணமாக இவ்வுலகில் இழிவுபடுத்தும் வேதனையை அவர்களை விட்டும் நாம் அகற்றினோம். அன்றி காலம் முடிய சுகம் அனுபவிக்கும்படியும் வைத்தோம். மேலும் உம் இறைவன் நாடியிருந்தால் பூமியிலுள்ள யாவருமே நம்பிக்கை கொண்டிருந்திருப்பார்கள். எனவே மனிதர்கள் யாவரும் நம்பிக்கை கொண்டோராக ஆகிவிட வேண்டும் என்று அவர்களை நீர் நிர்பந்திக்க முடியுமா? எவரொருவரும் அல்லாவின் அனுமதியின்றி நம்பிக்கை கொள்ள முடியாது. மேலும் சிந்தித்து உணராதவர்கள் மீது அல்லாஹ் வேதனையை ஏற்படுத்துகின்றான். வானங்களிலும் பூமியிலும் இருப்பவற்றை கவனியுங்கள் என்று அவர்களிடம் கூறுவீராக. எனினும் நம்பிக்கை கொள்ளாத மக்களுக்கு அத்தாட்சிகளும் எச்சரிக்கைகளும் பலனளிக்க மாட்டாது. தங்களுக்கு முன் சென்று விட்டார்களே, அவர்களுக்கு ஏற்பட்ட நாட்களை போன்றதே அன்றி அவர்கள் எதிர்பார்க்கின்றனரா? நீங்களும் எதிர்பார்த்திருங்கள். நிச்சயமாக நானும் உங்களுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் என்று நீர் கூறுவீராக.
நம் தூதர்களையும் நம்பிக்கை கொண்டவர்களையும் நாம் இவ்வாறே காப்பாற்றுவோம். நம்பிக்கை கொண்டவர்களை காப்பாற்றுவது நமது கடமையாகும். மனிதர்களே, நீங்கள் என் வழிமுறையில் சந்தேகம் கொண்டிருந்தால் அல்லாஹ்வையன்றி நீங்கள் வணங்குபவர்களை நான் ஏற்க மாட்டேன். ஆனால் உங்களை மரிக்கச் செய்யும் அல்லாஹ்வுக்கே பணிகின்றேன். நான் நம்பிக்கையாளர்களில் ஒருவனாக இருக்குமாறு ஏவப்பட்டுள்ளேன் என்று நீர் கூறுவீராக. நியாயத்தின் பக்கமே உம் முகத்தை நிலை பெறச் செய்வீராக. அநியாயம் செய்பவர்களில் ஒருவராக நீர் ஆகிவிட வேண்டாம். உமக்கு நன்மையோ தீமையோ செய்ய இயலாத அல்லாஹ் அல்லாததை எதனையும் நீர் எனக்கு இணையாக ஆக்கிக் கொள்ளாதீர். அவ்விதம் செய்வீராயின் நிச்சயமாக நீர் அநியாயக்காரர்களில் ஒருவராகிவிடுவீர். அல்லாஹ் ஒரு தீமையை உம்மை தீண்டும்படி செய்தால் அதை அவனை தவிர நீக்க முடியாது. அவன் உமக்கு ஒரு நன்மை செய்ய நாடிவிட்டால் அவனது அருளை தடுப்பவர் எவரும் இல்லை. தன் அடியார்களில் அவன் நாடியவருக்கே அதனை அளிக்கின்றான். அவன் மிகவும் மன்னிப்பவன், மிக்க கருணையாளன். நீர் கூறுவீராக, மனிதர்களே, நிச்சயமாக உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு சத்தியம் வந்துவிட்டது. எனவே யார் நேரான வழியில் செல்கின்றாரோ அவர் தம் நன்மைக்காகவே அந்நேரான வழியில் செல்கின்றார். எவர் வழி தவறினாரோ நிச்சயமாக அவர் தமக்கு கேடான வழியிலேயே செல்கின்றார். நான் உங்கள் காரியங்களை நிர்வகிக்க அதிகாரம் பெற்றவன் அல்ல. உங்களுக்கு வஹியாக உள் உணர்வாக அறிவிக்கப்பட்டதையே பின்பற்றுவீர்களாக. அல்லாஹ் தீர்ப்பளிக்கும் வரையில் பொறுமையாகவும் உறுதியாகவும் இருப்பீராக. அவனே தீர்ப்பளிப்பவர்களில் மிகவும் மேலானவன். அல்ஹம்துலில்லாஹ்.